இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த 5K car சர்வீஸ்னு கோயம்புத்தூர் கொடிசியாகிட்ட இருக்கிற கார் சர்வீஸு. அவங்க வந்து டெய்லியும் அன்னதானம் பண்ணுறதுக்காக நம்மகிட்ட அடுப்பு கேட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ரெகுலராகவே மத்தியானம் லஞ்ச் வந்து ஒரு 200 பேர்கிட்ட அன்னதானமாக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம அடுப்பில் தான் அவங்க வந்து இது பண்ணிகிட்ருக்காங்க. முதல்ல கேஸ் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ கேஸோட செலவு அதிகமாக போகிறதுனால இப்போ நம்ம அடுப்பை வாங்கி தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்ககிட்ட தான் வீடியோ எடுக்க வந்திருக்கிறோம்.
என்ன இவன் திடீர்னு ஐயப்பட்டதே?
நல்லா பிடிச்சிருச்சு,
இல்ல இல்ல, சும்மா தான் வண்டி நிக்குது, யாராச்சும் இருந்தா லோக்கல் கொடுத்தாங்கடா அப்படின்னு.
சூடே ஆயிடுச்சு. நம்ம வீடியோவாக போடுறதில்ல.
இருந்தா இவர்கிட்ட வந்தோன்னு சொன்னேன். அதை பார்க்குறேன் பார்க்குறேன்டாரு. இன்னைக்கு வந்து பார்த்துருக்காரு. இன்னும் அடுத்து அவர் வாங்கிடுவாரு.
இல்லை, நான் போகிறப்ப அவரை பார்த்துட்டு போவோம்.
சரி, என்ன பாயிண்ட் எவ்வளோ வச்சா என்ன? அது நேரடியா போய் பேசணுமா?
இல்லையா? அந்த அவங்க வந்துருக்க மாதிரி.
தேவையில்ல.
ஏன் லைட்டை அழைச்சி கொண்டு வா.
ஃபஸ்ட்டு சிலிண்டரில் தானே சமைச்சிட்டு இருந்தீங்க?
ஆமாம், ஃபஸ்ட்டு சிலிண்டர் இது பண்ணோம்.
ஆ
ஆனால் சிலிண்டர் வந்து எங்களுக்கு அதிகமாக வாரத்துக்கு அதிகமாக செலவாகுது.
ஆ
இப்போ இதை பொறுத்தளவுக்கு ரொம்ப கம்மி.
எத்தனை சிலிண்டர் வாரத்துக்கு போடுவீங்க?
வாரத்துக்கு 2 சிலிண்டர் போகும்.
இப்போ இது எவ்வளோக்கு விறகு வாங்கியிருக்கீங்க?
விறகு வந்து இப்போ என்ன ஒரு அரை டன்னு வரங்கண்ணா. அரை டன்னு வாங்கி இப்போ ஒரு வாரத்துக்கு மேலே போயிடுச்சு.
ஆ சரிண்ணே, ஒரு வாரத்துக்கு மேலே போயிடுச்சு. இன்னும் தீரலை விறகு, இன்னும் இருக்குது.
ஒன்றும் இருக்கு. அதான் ஒரு நாளைக்கு ஒரு 5 கிலோ 5 கிலோ விறகுலேயே வந்து சமையல் முடிச்சிடலாம்.
அவ்வளோதான் விறகு.
இது ஆனால் வந்து இதுக்கு போகிறதுனால வந்து 5 கிலோ ஆகுது.
ஆ
இதே வீட்டுக்கா இருந்ததுன்னா ரொம்ப கம்மி.
ஆ
ஏ ஊத்துறா. எத்தனை கிலோ? 20ஆ? 3 ஊத்து. 3 ஓடா.
லைட்டா வேணா போட்டு லைட்டா.
சொக்க எங்க இருந்துச்சு? அங்க அங்க உள்ளக்கா இருக்குல்ல காசு இல்ல. மீன் தண்ணி ஊற்றுங்களா?
இந்த மாதிரி அன்னதானம் கொடுக்குறவங்க, ஹோட்டலு இல்லாட்டி காலேஜ் கேன்டீனு, ஹாஸ்டலு, இந்த மாதிரி கமர்ஷியலுக்கு தேவையான எல்லா வகையான அடுப்பும் நம்மகிட்ட இருக்குது. பரோட்டா கல் அடுப்பு, டீ பாய்லர் அடுப்பு, ஸ்நாக்ஸ் பண்ணுறவங்களுக்கான ஸ்நாக்ஸ் ஃபேக்ட்ரி அடுப்பு, இந்த மாதிரி எல்லா வகையான அடுப்பு இருக்குது. நீடு இருக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நம்ம ஆர்டர் எடுத்துக்குவோம். All over India delivery available இருக்குது.